எதிர்வரும் 17ஆம் திகதி நடைபெறவுள்ள கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள இதுவரை தேசிய அடையாள அட்டை விபர உறுதிப்படுத்தல் கடிதங்களை பெற்றுக்கொள்ளாத தரப்பினருக்காக ஆட்பதிவு திணைக்களம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. ஆட்பதிவு திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.drp.gov.lk என்ற தளத்திற்கு சென்று குறித்த விபர உறுதிப்படுத்தல் கடிதங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதி வழங்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏதேனும் பரீட்சார்த்திகள் இருப்பின் அவர்களுக்கான தேசிய அடையாள அட்டை விபர உறுதிப்படுத்தல் கடிதங்கள் வழங்குவதற்காக மாத்திரம் சனிக்கிழமை ஆட்பதிவு திணைக்களத்தின் பிரதான அலுவலகம் மற்றும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள மாகாண அலுவலக கிளைகள் முற்பகல் 8:30 மணி முதல் 12:30 மணி வரை திறந்து வைக்கவும் அத்திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதுவரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத இம்முறை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை விண்ணப்பதாரிகள் எவரேனும் இருப்பின் அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தர்களால் சான்றளிக்கப்பட்ட முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் மற்றும் உரிய ஆவணங்களுடன் வருகை தருமாறு அத்திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இன்றுடன் நிறைவடைகிறது. இதன்படி அரச மற்றும் அரச அனுசரணையின் கீழ் இயங்கும் தனியார் பாடசாலைகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சு தெரிவிக்கிறது. அதே நேரம் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகளுக்காக எதிர்வரும் மார்ச் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் பாடசாலைகள் திறக்கப்படும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட பாடசாலை நடவடிக்கைகளை ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரை நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாக உள்ளது. பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை இந்த பரீட்சைகள் நடைபெறவுள்ளன. நாடளாவிய ரீதியில் 3545 பரீட்சை நிலையங்களில் இப்பரீட்சையை நடத்த பரீட்சை திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. பரீட்சை தொடர்பான அனைத்து மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் நடத்துவதற்கு கடந்த 11ஆம் தேதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த கரைவலை மீனவர்கள் அந்த இடத்திலிருந்து விலக தீர்மானித்துள்ளனர். இன்று பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் நடத்திய கலந்துரையாடலை தொடர்ந்தே அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றனர். 2021ஆம் ஆண்டளவில் நாட்டில் ஒவ்வொரு நபருக்கும் அதிவேக இணைய வசதியை வழங்க திட்டமிட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். விஞ்ஞானம், தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் பரிமாற்றம் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு அதன் தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜனக சேனாரத்ன தலைமையில் 2026 இரண்டாம் மாதம் 6ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கூடிய போது டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு என்பவற்றுக்கான 2026 வரவு செலவு திட்ட ஒதுக்கீடு தொடர்பான செயற்திட்டம் குறித்து கலந்துரையாடிய போதே அதிகாரிகள் இதனை குறிப்பிட்டிருக்கின்றனர். இதன்போது ஜனாதிபதியின் ஆலோசகர் ஹான்ஸ் விஜயசூரிய நாட்டில் ஒவ்வொருவருக்கும் அதிவேக இணைய வசதியை வழங்கும் வேலை திட்டம் குறித்து குழுவிற்கு விரிவாக விளக்கம் அளித்தார். இந்த வருடத்திற்குள் 100 புதிய தொலைபேசி தொடர்பாடல் கோபுரங்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் தேசிய தேவை பூர்த்தி செய்ய மொத்தமாக 600 முதல் 1000 வரையான தொலைபேசி தொடர்பாடல் கோபுரங்கள் தேவைப்படுவதாகவும் அவை படிப்படியாக நிறுவப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் தற்போது நாட்டில் சுமார் 98% இணைய கவரேஜ் இருந்த போதிலும் அது அதிவேக இணைய சேவையை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஒவ்வொரு பிள்ளைக்கும் அதிவேக இணைய வசதி வழங்குவதற்கு தற்பொழுது கொள்ளளவை சுமார் 25% அதிகரிக்க வேண்டும் என்றும் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய தெரிவித்திருக்கிறார். மேலும் இணைய தொடர்பாடல் கோபுரங்களுக்காக வணிக மாதிரி ஒன்றை தயாரித்து அதற்கான கேள்வி மனுக்களை கோருவதற்கு தனியார் துறைக்கும் வாய்ப்பளிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்புக்கு வெளியே உள்ள பகுதிகளில் டிஜிட்டல் அறிவை மேம்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் குழுவில் கவனம் செலுத்தப்பட்டதுடன் அதற்கான மாவட்ட செயலர்கள் ஊடாக வேலை திட்டங்களை ஏற்பாடு செய்வது பொருத்தமானது என முன்மொழியப்பட்டது. அத்துடன் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சிற்கான 2026 வரவு செலவு திட்ட ஒதுக்கீடு தொடர்பான செயற்திட்டம் குறித்தும் இதன் போது கலந்துரையாடப்பட்டதுடன் ஒரு சில நிறுவனங்களின் வருடாந்த அறிக்கைகள் மற்றும் செயல்திறன் அறிக்கைகளும் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. வஸ்கடுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற மனித கொலை சம்பவம் தொடர்பில் மூவருக்கு களுத்துறை மேல் நீதிமன்ற நீதிபதி தாமர தென்னகோன் இன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். களுத்துறை குடா வஸ்கடுவ லிஸ்டில் வத்தை பகுதியைச் சேர்ந்த சமித்த குமாரா என்பவர் 2008 அக்டோபர் 23 தேதி அன்று வஸ்கடுவ பகுதியில் இடம்பெற்ற மரணச் சடங்கு ஒன்றின் போது கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். அது தொடர்பாக களுத்துறை வடக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற முதற்கட்ட விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த வழக்கு தவணைகளின் போது வழக்கின் தரப்பு மற்றும் எதிர்ப்பு தரப்பு வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்டது. தீர்ப்பு அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் மேல் நீதிமன்ற நீதிபதியினால் நீதிமன்ற மண்டபத்தில் கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் மூடப்பட்டு மின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. அதன் பின்னர் நீதிமன்றத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிக்கப்பட்ட பின்னரே இந்த மரண தண்டனை தீர்ப்பு வாசிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் போராட்டத்தில் ஈடுபட்ட கரைவலை மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களை ஜனாதிபதி அலுவலகத்திற்கு அழைத்து ஜனாதிபதி அவர்களுடன் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபடுத்தப்பட்டதுடன் 2010ஆம் ஆண்டு தொடங்கி தொழிலாளர்கள் பிரச்சினை காரணமாக 2013ஆம் ஆண்டு முதல் விண் இயந்திரத்தை பயன்படுத்தி செயல்பட்டு வரும் கரைவலை மீன்பிடி தொழில் துறையின் தற்பொழுது நிலைமை குறித்து அவர்கள் ஜனாதிபதியிடம் விளக்கினர். மேலும் மீனவர் பிரதிநிதிகள் தாங்கள் எதிர்கொள்ளும் நிலைமை குறித்து கவனத்தை ஈர்த்து இந்த கலந்துரையாடலை வழங்கியதற்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்தனர். மீனவர் பிரதிநிதிகள் தங்கள் அனுபவங்களின் அடிப்படையில் எழுப்பிய அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்திய ஜனாதிபதி கரைவலை மீன்பிடி தொழில் தொடர்பாக எழுந்துள்ள இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொழுது பொருளாதார ரீதியாக யாருடைய வாழ்க்கை தரத்திலும் பாதிப்பை ஏற்படுத்த அரசாங்கம் விரும்பவில்லை என்றும் ஒவ்வொருவரின் பொருளாதார நிலைமையும் வலுப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் பொது மீனவ சமூகம் முன்வைத்துள்ள முறைப்பாடுகள், சுற்றுச்சூழல் அமைப்புகள், இது தொடர்பான விஞ்ஞான ரீதியான ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற அரசு நிறுவனங்கள், கடற்றொழில் அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களால் வழங்கப்பட்டுள்ள அறிக்கைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இதன்போது ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதன்படி மீனவர்களுக்கு ஏற்படும் பொருளாதார பாதிப்பை தடுப்பதற்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் சர்வதேச இணக்கப்பாடுகளுக்கு ஏற்பவும் எதிர்கால சந்ததியினருக்காக கடற்றொழில் மற்றும் கடல் வளங்களை பாதுகாப்பதற்கும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளை பயன்படுத்துவதை தடுப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதன் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி வலியுறுத்தினார். அதன்படி அனைத்து தரப்பினரும் இணைந்து குறுகிய காலத்துக்குள் கலந்துரையாடல்கள் மூலம் மிகவும் பொருத்தமான தீர்வுகளை பரிந்துரைக்க இதன்போது ஒப்புக்கொண்ட போது போராட்டத்தை கைவிடவும் முடிவு செய்யப்பட்டது. அனைத்து தரப்பினரும் பங்கேற்றவுடன் அடுத்த திங்கட்கிழமை குறித்த கலந்துரையாடல்களை ஆரம்பிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. கலந்துரையாடல்கள் இடம்பெறும் காலத்தில் தற்பொழுது கரை வலை முறையின் கீழ் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்கள் எதிர்கொள்ளும் குத்தகை போன்ற கட்டண சிக்கல்கள் குறித்தும் நிதி அமைச்சுடன் கலந்துரையாடல்களை நடத்துவதற்கும் மேலும் இணக்கம் தெரிவிக்கப்பட்டது. கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்னகமகே, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கோலித்த கமல் ஜினதாச, ஜனாதிபதி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மசிறி கமகே ஆகியோருடனும் கரைவலை மீனவ சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர். 2026ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 4 லட்சத்தை தாண்டியுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் பிப்ரவரி 12ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் மாத்திரம் 4,01,787 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டிருக்கிறது. கடந்த பகுதியில் ஒரே நாளில் பதிவான அதிகூடிய சுற்றுலா பயணிகளின் வருகை பிப்ரவரி 12ஆம் தேதி இடம்பெற்றிருக்கிறது. அன்றைய தினம் மாத்திரம் 12,731 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றனர். வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் இந்திய பிரஜைகளே அதிகளவானோர் ஆவர். அவர்களின் எண்ணிக்கை 70,880 என பதிவாகியிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக பிரித்தானிய பிரஜைகள் 44,053 பேரும், ரஷ்ய பிரஜைகள் 36,949 பேரும், ஜெர்மனி பிரஜைகள் 28,332 பேரும், சீன பிரஜைகள் 22,309 பேரும் நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்றனர். பிரான்ஸ், ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளில் இருந்தும் கணிசமான அளவு சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்றனர். மேலும் பிப்ரவரி மாதத்தின் முதல் 12 நாட்களில் மாத்திரம் 1,24,460 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்ததாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவிக்கிறது.